மகர் அப்படிங்கிற அருமையான பொக்கிஷத்தை உடைச்சு நொறுக்கி கல்யாணத்தை ஆடம்பரமா அலங்காரமா கௌரவத்துக்காக சீர்சனத்தி நகை போட்டு கட்டுறது, பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு நான் வந்து வலிமா விருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற கடினமான ஆடம்பரங்களை மகரை உடைச்சு செய்யக்கூடிய விஷயங்களை இந்த சீர்தட்டு சீர்தட்டுக்கு ராப்பிங் பண்றது, இந்த அலங்காரங்களை வெளிப்படுத்துறதுங்கிற இந்த பட்டியலில் வர இந்த எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் காத்து எடுத்துக்கொள்வோம். என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்குன்றது உட்பட இறைவனுக்கு தெரியும். நான் தப்பிக்க முடியுமா? யாராவது பணத்தை வசூல் பண்ணி கொண்டு போய் நான் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் என் கபர்ல தப்பிக்க முடியுமா? இறைவனை சந்திக்கிற அந்த பொழுதுல எதையாவது நான் காரணம் சொல்லி தப்பிக்க முடியுமா? அதனால தான தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு நான் சொல்லவே கூடாதான். இப்படியெல்லாம் ரூல்ஸ் வருது. நீங்க மேடைக்கு வரலாம், பேசலாம், ஆனா இந்த தான தர்மத்தை பத்தி பேசவே கூடாது. என்னமோ ஒரு சமூகம் ரசூல்லா நினைச்சு அழுது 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 மணிக்கணக்கா அழுது கண்ணீர் வடிச்சாங்க. என்னுடைய உம்மத்துக்கள் செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள் அப்படின்னு. இப்ப கொடுத்திருக்க செல்வத்தை வச்சுக்கொண்டு நம்ம பண்ணக்கூடிய வேலைகள், காசு இருக்கனால தானே நீ டிசைனர் பர்தா வாங்குற, காசு இருக்கிறதுனால தானே நீ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்காம ஐயாயிரம் ரூபாய்க்கு டிசைனர் லெஹங்காஸ், இதெல்லாம் காசு இருக்கனால தானே, காசு இருக்கனால தானே ஆடம்பர கல்யாணம் பண்றீங்க, காசு இருக்கிறதுனால தானே ஐம்பது பவுன் போடணும் நூறு பவுன் போடணும்னு வர்றீங்க, காசு இருக்கிறதுனால தானே இந்த பிராண்டு காரு அந்த பிராண்டு காருன்னு காசு இருக்கிறதுனால தானே, காசு இருக்கிறதுனால தானே முந்நூறு பவுன் நகை போட்டு கட்டுறது, காசு இருக்கிறதுனால தானே எழுபத்தஞ்சு பவுன் எழுபத்தி அஞ்சு லட்சத்துக்கு கார் வாங்கி கொடுக்கறது, இல்ல காசு இருக்கிறதுனால தானே இத்தனை தட்டு சீர் வைக்கிறது, அதை ரொம்ப ஆடம்பரமா காமிச்சுக்கிறது, எல்லாம் காசு இருக்கிறதுனால தானே. ரசூல்லா குடுகுடுன்னு ஒரு பக்கம் இருந்து வர்றாங்க ஒரு தெரு வழியா, அங்கிட்டு இருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு பக்கம் வர்றாங்க, அந்த பக்கம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. மூணு பேரும் ஒரு இடத்துல ஒண்ணு செஞ்சுக்கிறாங்க. பதட்டமா வர்றாங்க, அவசர அவசரமா. சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு, பசி தாங்கல, என்ன செய்யறது, உங்க வீட்டுல இருக்கா உங்க வீட்டுல இருக்கா உங்க வீட்டுல இருக்கா, மூணு பேர் வீட்லயும் ஒண்ணும் இல்லையே, சரி வாங்க இன்னும் மனிதர் வீட்டுக்கு போவோம், அவர்கிட்ட ஏதாவது இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் வீட்டுக்கு போறாங்க. அவர் பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய இந்த உலகத்துக்கே வெளிச்சம்னு சொன்ன மறுமையில எல்லா நபிமார்களை விடையும் எல்லா பவரும் இருக்கிற நமக்கெல்லாம் பரிந்துரை செய்யக்கூடிய அல்லாட்ட பேசி நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தரக்கூடிய பாப மன்னிப்பை வாங்கி தரக்கூடிய ஒரே மனிதர் அப்படின்னு அறியப்படுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு அப்பாடா கொஞ்சம் பசியாரி கொஞ்சம் இப்பதான் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. நம்முடைய ஈரல் குலைன்னு ஒண்ணு இருந்தா நமக்கு நடுங்கணும். நான் சாப்பிட்டு பசியாறிட்டேன், என் மகள் ஃபாத்திமாவும் சாப்பிடாம ரெண்டு மூணு நாளா ரொம்ப கஷ்டப்படுறா, அவளுக்கு நான் கொஞ்சம் எடுத்துக்கட்டுமா, இந்த உஹது மலையவே தங்கமாக்கி தரவா அப்படின்னு கேட்கும்போது வேண்டாம் என்று சொன்ன நபி நாலு பேரிச்சம்பழத்துக்கு அனுமதி கேட்கிறாங்க மகளுக்கு. மூணு நாள் ஆச்சு சாப்பிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். ஏன் மலையை தங்கமாக்கி கொடுத்தா வாங்கி பகிர்ந்து கொடுத்துருக்கலாமே, ஏன் வேண்டாம்னு சொன்னாங்க? வேண்டாம்னு சொன்னது போக செல்வத்தால் என்னுடைய சமூகம் என்னுடைய உம்மத்துக்கள் சோதிக்கப்படுவார்கள்னு ஏன் வருங்காலத்தை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பத்தியும் சேர்த்து நினைச்சு அழுதாங்க?
இதை யோசிச்சோம்னா கண்டிப்பா நம்ம இந்த அலங்காரத்துல எந்த வேலையும் செய்ய மாட்டோங்க. நபிகளார் மீது உயிருக்கும் மேலான நேசம் இருக்கும் என்றால் அதை மீறி நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். நமக்கு ஆசையா தான் இருக்கும், ஆனா நம்ம செய்ய மாட்டோம். நான் வந்து நபிகளாருக்காக தடுத்துக் கொள்றேன், அல்லாஹ்வை சந்திக்கணும். இந்த வேலையெல்லாம் நாங்க எதுக்கு செய்யறோம்னு நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சு நாளா தெரு தெருவா வந்து ஊரெல்லாம் கல்லடியும் சொல்லடியும் வாங்கிக்கிட்டு இந்த வேலையை எதுக்கு செய்யறோம்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்லலை நம்மளை பத்தி? எல்லாமே சொல்லியாச்சு. நான் இஸ்லாத்துக்கு முன்னாடி நீட் எக்ஸாம், அனிதாவோட மரணம், ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு mark, one ninety seven cut off, இரநூறுக்கு, இதையும் தாண்டி ஒரு பிள்ளை என்ன செய்ய முடியும் டாக்டர் ஆகிறதுக்குன்ற கேள்வி. சமமற்ற கல்வி முறை, ஏழையா இருந்தா கவர்மெண்ட் ஸ்கூல், கொஞ்சம் வசதி மெட்ரிகுலேஷன், இன்னும் கொஞ்சம் வசதி சிபிசிசி, இன்னும் கொஞ்சம் வசதி இன்டர்நேஷனல் ஸ்கூல், இன்னும் கொஞ்சம் வசதி ஐசிசிஎஸ்சி, இன்னும் கொஞ்சம் வசதி வெளிநாட்டுல போய் படிக்கிறது. இப்படி பல கல்வி முறையை வச்சுக்கிட்டு பல சிலபஸை வச்சுக்கிட்டு எப்படி ஒரே பரீட்சை வைப்பீங்க நீட்டுன்னு? இல்ல அப்ப ஆறு பரீட்சையில நீங்க வைக்கணும், எப்படி ஒரே பரீட்சை வைக்கிறீங்க? இந்த கேள்வியை கேட்டு போராட்டத்தை முன்னெடுத்து அதை தொடர்ந்து வந்த நெருக்கடிகள்னால என்னுடைய கவர்மெண்ட் டீச்சர் வேலையை நான் ரிசைன் பண்ணேன். மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம். எனக்கு இன்னும் இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல என்னோட வேலையை ரிசைன் பண்றேன். நான் நாங்க சேர்த்து வச்ச பிஎஃப் காசை கூட இன்னும் எங்களுக்கு திருப்பி தரல. பிஎஃப்னு ஒன்று மாசம் மாசம் சேர்த்து வைப்போம், ப்ராவிடென்ட் ஃபண்ட், அது கூட எங்க கைக்கு இன்னும் வரல. எத்தனை வருஷம் ஆச்சு? எட்டு வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் அந்த காசு கூட எங்களுக்கு கைக்கு வரல. எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டோம், அலைக்கழிக்கிறார்களே தவிர அதுக்கு எந்த முடிவும் கிடையாது. இதுதான் செய்வாங்க. ஒரு கேஸ்ன்னு போயிட்டா அது கோர்ட்டா இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், அலைக்கழிப்பார்களே தவிர முடிவதும் கிடையாது. அப்படிதான் இருக்கு. எதுக்காக இதெல்லாம் நாங்க செஞ்சோம்? ஏன் மனசு பொறுக்கல? அந்த புள்ள அனிதாவை நான் கண்ணில் கூட பார்க்கலையே, நம்ம ஏன் அந்த பிள்ளைக்காக போராடணும்? இன்னொரு பிள்ளை சாகக்கூடாது, கல்வி கிடைக்கலங்கிறதுக்காக ஏன் போராடணும்? ஏன்னா நான் ஒரு டீச்சர், எனக்கு அந்த சொரணை இருக்கணும். அடுத்த நாள் யார் செத்தா எனக்கு என்னன்னு போய் ஆனாவனை சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னோட வேலை இல்லை. ஒரு பெரிய ஆபத்து நடக்கும்போது ஒரு போர் நடக்கணும், யாரையாவது காப்பாற்றணும் நல்லவங்களை, அதுக்கான பரப்புரையாவது செய்யணும், அட்லீஸ்ட் அதை பத்தி பேசவாவது செய்யணும், அந்த வேலையாவது செய்வோம் அப்படிங்கிற விஷயம். அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தான் பாத்தீங்களா அப்பவுமே, மாஷா அல்லா. அப்ப நான் முஸ்லீம் கிடையாது, குரானுக்கு ஸ்பெல்லிங் கியூல தான் ஆரம்பிக்கணும்னு எனக்கு தெரியவே தெரியாது. கே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான் குரான் அப்படின்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு மனிதர் இருந்தார். ஒரு புக்கு என்கிட்ட கிடையாது, என்கிட்ட ரெண்டாயிரம் புக்ஸ் இருக்கு என்னோட ஓன் லைப்ரரியில. எல்லா உலக தலைவர்களோட புரட்சி தியாகங்களையும் நான் படிச்சிருக்கிறேன், மேடைகள்ல பேசிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு ரசூலா பத்தி எதுவுமே தெரியாது. அப்படி தெரியாம பாத்துக்கிட்டாங்க சிறப்பா சமூகம். இன்னைக்கும் வெளியில ஒரு சமூகத்துல ஒரு திறமையா இருக்க ஒரு பிள்ளைக்கு ரசூலா பற்றி செய்தி தெரியாது. அப்படி அவங்க தெரிஞ்சு பேசுறாங்கன்னா யாராவது ஒரு நல்லவங்க அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஒரு முஸ்லீம் அங்க இருப்பாங்க. எனக்கு அப்படி யாருமே கிடைக்கல. ரெண்டாயிரம் புக்ஸ்லயும் ஒரு புக்கு கூட ரசூலாவை பற்றி எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் இருபத்தஞ்சு வருஷம் அழுதுகிட்டே இல்லாம யார்கிட்டையும் ஏமாந்து போகாம நிம்மதியா இருந்திருப்போம். இஸ்லாத்துக்கு பிறகும் சில முஸ்லீம்கள் ஏமாற்றினார்கள், அதுதான் ஹைலைட். ஆனா இஸ்லாத்துக்கு முன்னாடி நம்ம ஏமாந்து போனப்ப நிம்மதிங்கிறது மருந்துக்கும் இல்லாம அழுது புரண்டுகிட்டு கிடந்தோம். உள்ளமெல்லாம் நோயாகி கிடந்தது அழுது அழுது. இஸ்லாத்துக்கு பிறகு என்ன ஏமாற்றம் நடந்தாலும், எத்தனை சோதனைகள் நடந்தாலும், எவ்வளவு சூழ்ச்சிகளுக்கு நடுவுல நடந்தாலும் அல்லாஹ் வெளிச்சத்தின் சிறகுகளால் என்னை பாதுகாக்கிறான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உணர்வு நம்மளை அப்படியே கடத்தி கொண்டு போகுது. இவ்வளவையும் தாண்டி இந்த வேலை எதுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க? இந்த இருபத்தஞ்சு நாள் வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி வந்துச்சு. எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். டெய்லியும் ஃபோன் பண்ணும்போது எப்ப வருவீங்க, எப்ப வருவீங்க, வருவேன் இன்ஷா அல்லாஹ். நீ வேலை செய்ய வேண்டிய வருங்காலத்தின் வேலையை நான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறேன், நீ இதெல்லாம் வருங்காலத்துல எடுத்து செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு மூணு கொரியர் அனுப்பணும், தேவையான விஷயங்களை அனுப்பிட்டு நம்ம இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருக்கலாமே, பிள்ளைகளோட இருக்கலாமே, வீட்டோட இருக்கலாமே. இஸ்லாத்துக்குள்ள வரும்போதே அனாதையாகப்பட்டு தான் உள்ள வந்தோம். இஸ்லாத்துக்குள்ள கடந்து போகும்போதும் அதே மாதிரி தான் கடந்து போறோம். இருந்தாலும் இந்த பணியை விடாம ஏன் செய்யறோம்? ஊர் ஊராக ஒரு கோடி ரூபாய் யாராவது கொடுக்க போறாங்களா? இல்ல ஒரு லட்சமாவது யாராவது கொடுத்து விட போறாங்களா? இப்ப இந்த கூட்டத்துல வந்து எங்களோட பரப்புரைக்கு நீங்க உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தான தர்மமாக வழங்குங்கள்னு கேட்க பயமா இருக்குல்ல? அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்கல்ல. அப்ப இந்த வண்டி எப்படி ஓடும், இந்த எங்க கார் எப்படி ஓடும், அந்த டிரைவருக்கு யார் சம்பளம் தருவா, என் கூட ஒரு ஒரு பெண்மணி வந்திருக்காங்களே அவங்க பிள்ளைக்கு யார் ஃபீஸ் கட்டுவா? போன வாரம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவங்க உடல் நலம் அவ்வளவுதான். அவங்க வந்து என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதேமா ஸ்கூல் ரொம்ப கம்மியானதான் படி படிச்சிருக்கணும். அவங்களுக்கு இந்த கேமராவை இயக்குறது எப்படி, இதை எப்படி வேலை செய்யறது, என்ன செய்யறது, எல்லா வேலைகளையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, ஏன்னா கூட பரப்புரைக்கு துணைக்கு வர்றதுக்கு யாரும் ஆள் கிடையாது, யாரும் வர்றதுக்கு தயாராகவும் இல்லை. கடினப்பட்ட யாராவது நம்ம மீது அக்கறை கொண்ட யாரையாவது சமாதானப்படுத்தி, ஏன்னா டிராவல் அத்தனை ஈஸி கிடையாது. இது வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணிச்சிருக்கோம். இந்த பரப்புரை ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடியும் போது ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணிச்சு முடிச்சிருக்கோம். யாரும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணிக்கு யார் வருவா? எந்த பெண்ணுக்கு உடம்புல தைரியம் இருக்கு? பாட்டிமார்கள் வேற சம்மதிக்கிறாங்க, அவங்களை கூட்டு போய் நான் எப்படி பார்த்துட்டு இருக்கிறது? மிக கடினமான சுச்சுவேஷன்ல இந்த பரப்புரை, இந்த பயணம், இந்த வேலைகள் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏதாவது எங்களுக்கு கொடுத்துருவீங்கன்னா பேரு, புகழ், பதவி, அந்தஸ்து, அரசாங்கத்துல ஏதாவது ஒரு பெரிய உயர்ந்த விஷயங்கள் ஏதாவது கிடைச்சு அப்படி ஏதாவது, இது எல்லாத்தையுமே இஸ்லாத்துக்கு முன்னாடியே பார்த்து இது எதுவுமே செட் ஆகாதுன்னு தூக்கி எரிஞ்சிட்டு தான் இஸ்லாத்துக்குள்ள வரோம். அல்லாஹ் அப்படித்தான் நாடி இருக்கான். எல்லா சொகுசையும் பார்த்துட்டோம், எல்லா அரசியல் தலைவர்களையும் பார்த்துட்டோம், எல்லா மேடைகளையும் பார்த்துட்டோம், எல்லா கட்சிகளையும் பார்த்துட்டோம், உயர்ந்த மனிதர்கள்னு சொன்ன பல பேரை பார்த்து ஏமாந்துருக்கோம். அப்படி எதுவுமே இந்த இம்மையில கிடையாது அப்படின்னு தெரியும் போதும் அல்லாஹ் அப்படியே தூக்கி இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வரான். சுபஹானல்லாஹ். இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு இங்க வந்து நின்று ஏன் நாங்க பிச்சை எடுத்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? இந்த நாலு வருஷமா ஆயிரக்கணக்கான பெண்மணிகளுக்கு வேலை செஞ்சிருக்கோம். அவங்களோட பல்வேறு கடினங்களை நீக்கிறதுக்கான பணிகளை இப்ப இந்த வாரம் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு மதரசா நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி தன்னோட அறுபது பவுனை வந்து மதரசாவுக்கு கொடுத்து, தன்னோட சிறிய நிலத்தை மதரசா கட்டடத்துக்குன்னு கொடுத்துட்டு பிரெயின்ல ரெண்டு ஓட்டை மிஷன் ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூர்ல ஆப்ரேஷன், அந்த ரெண்டு ஓட்டை அடைச்சிருக்காங்க. கடன் வாங்கி அஞ்சு லட்சத்துக்கு ஆப்ரேஷன் நடக்குது. நான் நேரில் போய் விசிட் பண்ணேன், மன்னார்குடி அவங்க ஊர், நான் மதரசா விசிட் பண்ணேன். பதினஞ்சு அனாதை குழந்தைகள் படிக்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைகள், ஹையர் செகண்டரி படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு மாசம் சாப்பாட்டுக்கு காசு இல்லை, மளிகை கடை கடனா கொடுக்குது. அடுத்த ஆறு மாசத்துக்கு நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம்னு சொல்லிட்டு அழறதை தவிர அந்த இடத்துல வேற வழி இல்லை. இறைவனை நினைச்சு இந்த பிள்ளைகள்லாம் ஏன் அனாதைகளாக்கப்பட்டாங்க, இந்த பிள்ளைகள்லாம் ஏன் இவ்வளவு ஏழைகளா இருக்காங்க, மதரசால இருந்து ஸ்பான்சர் கிடைச்சு நான் எப்படியாவது படிச்சு டிகிரி வாங்கிடணும்னு இருக்கக்கூடிய பிள்ளைகளை அங்க நான் பாக்குறேன். நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாம் செஞ்சு கொடுத்து ஊட்டி விட்டு படிக்க வைக்கிறோம், படிக்க மாட்டேங்குது. ஆனா அந்த குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது அல்லாஹ்வோட பாதுகாப்புல அவங்களாம் நல்லபடியா இருக்கணும்.
கேட்டு சொல்லி எனக்கு இது வேணும்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அந்த உஸ்தாதா தான் அம்மான்னு கூப்பிடக்கூடிய பிள்ளைகள். அந்த என்விரான்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் நேரில் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் பேசுறது அவங்களுக்கு விளங்குது, ஆனால் அவங்களால பதில் பேச முடியல. ஏன்னா ஃபுல்லாக தொண்டையில ஓட்டை போட்டு எல்லாம் போயிடுது. எனக்கு என்னோட அப்பாவோட ஞாபகம் தான் வந்துச்சு. கடைசியில அவருக்கு அப்படிதான் பிரெயின் ஆப்ரேஷன் அதெல்லாம் நடந்துச்சு. இறைவன் அந்த மாதிரியான எந்த நோவினையும் இல்லாமல் நம்மளை பாதுகாத்து இங்கிருந்து கொண்டு போயிடணும். யா அல்லாஹ், எந்த கஷ்டமும் இல்லாம, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம, யாருக்கும் வந்து கஷ்டத்தை கொடுக்காம அழகா வந்து இந்த மலர் தட்டு வாசனை தட்டுகளோட மலக்குகள் வந்து நன்மாராயம் சொல்லி சொர்க்கத்துக்குள் நுழையுங்கள்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக இந்த உலகத்துல இருந்து நாங்க போயிடணும். அதுக்குரிய வாழ்க்கை என்னவோ அதை நீயே வாழ வச்சிரு. இதுதான் நம்மளோட துவா. அந்த ஒரு அந்த அஞ்சு லட்சம் அந்த பெண்மணி ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது கடனோட போகக்கூடாது. இது என்னோட நியத் வைராக்கியம். நான் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன், ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டோம். நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அஞ்சு லட்சம் திரட்டி அவங்களுக்கு அனுப்பிட்டு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது எந்த கடனும் இல்லாம வீட்டுக்கு போனாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ இந்த வாரம் நடந்த விஷயத்தை அப்டேட் பண்றேன். இன்னைக்கு கடந்த நாலு ஆண்டுகளாக நடந்த ஹிஸ்டரி மிகப்பெரியது. இறைவன் அந்த பாக்கியத்தை தந்தான். அதனால சூழ்ச்சிகளையும் நம்ம எதிர்கொள்றோம். அது எல்லா நபிமார்களும் சந்திச்சதான், எல்லா நல்லடியார்களும் சந்திச்சதான், நம்ம விதிவிலக்கு இல்லை. இதெல்லாம் தாண்டி எதுக்காக இந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க? என்ன கிடைக்க முடியும்? இந்த உலகத்திலிருந்து மறைஞ்ச பிறகு சுபஹானல்லாஹ் ஸ்ட்ரைட்டா போய் அல்லாஹ்வோட திருமுகத்தை சந்திச்சிடணும்ல. வேற எங்கேயும் போயிடாம, எந்த பாதிப்பும் நடந்துடாம அல்லாஹ்வின் திருமுகத்தை சந்திப்பதற்காக மட்டுமே இந்த பணிகள், இந்த பேச்சுக்கள், இந்த வேலைகள், இந்த பயணங்கள். சேர்ல வந்து உட்கார்ந்து ஒரு மணி நேரம் பேசணும்னா முதுகு வலிக்குது, ஒரு பில்லோவையும் கொண்டு போறோம். கார்ல வந்து உட்காரணும் அப்படின்னா நாலஞ்சு எக்யூப்மெண்ட் வச்சிருப்போம். கால் எப்படி வச்சுக்கிறது, அப்படி வச்சுக்கிறது, இந்த பொசிஷன் அந்த பொசிஷன், அஞ்சாறு மணி நேரம் ஏழு எட்டு மணி நேரம் பிரயாணங்கள். ஆனா கால் கடுமையான வலி, முட்டி வலி, பரவாயில்ல, இதுக்கான கூலியை இறைவன் கண்டிப்பா தருவான்ல. மீசான்ல அதனுடைய கணம் நமக்கு விளங்கும்ல. ஓடுவோம். ஒரு பிள்ளையை பாதுகாத்துற மாட்டோமா ஒரு ஊர்ல? இப்ப இவ்வளவு தூரம் பேசி ஒரு பிள்ளை ஒரு பிளைன் ஃபர்தா, பிளைன் ஹிஜாப், ஹிஜாபை பெருசா போடுவோம், ஒரு பேணுதலான ஒரு இடத்துக்கு வருவோம், இன்னையிலிருந்து மாறுவோம்னு ஒரு பிள்ளை முடிவெடுத்தா. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் எங்களுக்கு ஃபோன் பண்ணி செய்தி அனுப்பி அழுது கதறி, நான் மேக்கப் ஆர்டிஸ்ட் தான், இந்த பேச்சுக்கள் எல்லாம் என்னோட இதயத்தை தொலைச்சி எடுத்துருச்சு, இந்த வேலையை நீ நான் செய்ய மாட்டேன், எந்த பிள்ளையும் படம் எடுக்க மாட்டேன், நீ வீடியோ எடுக்க மாட்டேன், நான் போட மாட்டேன், இந்த வேலையை விட்டே நான் வெளியேறேன், நீங்க வரும்போது சொல்லுங்க, உங்கள்ட்ட இருந்து நான் நோட்டீஸ் வாங்கி எங்களோட பகுதிகளுக்கெல்லாம் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ன்ற வேலையை நான் செய்யறேன்னு ஒரு பெண் மாறிட்டால. இந்த பரப்புரையை தொடங்கி எங்க அம்மா கேட்கறாங்க நேத்து ஃபோன் பண்ணி, இப்படி வீட்டுக்கும் வராம பிள்ளையும் பார்க்காம இப்படி ஊர் ஊரா சுத்தி கொண்டிருக்கே, எப்ப வருவேன்னு சொல்ல மாட்டேங்கிற, நீ ஊரையே திருத்திருவியோ, இந்த அரசியல்வாதிகள்லாம் நீ மாத்திருவியோ, உன்னால என்ன செய்ய முடியும்? நீ பெரிய பெரிய கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. நான் சொன்னேன், ஒரு பிள்ளை மாறினாலும் மாபெரும் வெற்றி. அந்த வெற்றியோட தான் நாங்க பயணத்தையே தொடங்குறோம். இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே சில பய சில எங்களோட பேஜ்ல சில விஷயங்களை போஸ்ட் பண்ணோம், என்ன சில விஷயங்கள் பேசணும், அதை வெளியிட்டோம். மாஷா அல்லாஹ், இதே கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பெண்மணி, அவ எங்க இருக்காளோ தெரியல, மேபி இந்த காணொலியை பார்க்கலாம், அவளுக்காக நான் நிறைய துவா செஞ்சேன். ஏன்னா எங்களோட நியத்து கிடைச்ச வெற்றி, இறைவன் அப்படி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தேர்ந்தெடுத்து எங்கள்கிட்ட காட்டி, ஒரு மனிதனை நீ வாழ வைத்தால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்ததற்கு சமம். குர்ஆன் நமக்கு தரக்கூடிய மோட்டிவேஷன் இதை விட என்ன?
ஒரு பிள்ளையை மாத்திட்டோமே, சுபஹானல்லாஹ், இனி எல்லாம் வெற்றி தான். ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஐயம்பேட்டையில இருந்து ஒரு பிள்ளை ஃபோன் பண்ணி இதே செய்தியை சொல்லி எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு அந்த வேலையில இருந்து வெளியே வர்றா. அதே ஊர்ல இருந்து இன்னொரு பிள்ளை, அந்த பேரெல்லாம் கூட அந்த மக்கள் சொன்னாங்க, அந்த ஐடிஸோட இன்ஸ்டாகிராம் ஐடியோட பேரெல்லாம் சொன்னாங்க. அந்த பிள்ளைகளோட விஷயம் அங்க வைரல் ஆயிடுச்சு. நம்ம போய் பேசிட்டு வந்ததுக்கு பிறகு எடுத்து போட்டு பல பேர் அதை வந்து ஊர் ஃபுல்லா இவங்களை தான் சொல்றாங்க அப்படின்னு அந்த ஊர் ஃபுல்லா பரபரப்பாயிருச்சு. அந்த பிள்ளைங்க ஃபோன் பண்ணி பேசுறாங்க, நாங்க நிறைய தாவா செஞ்சுட்டு சில வீடியோஸை நாங்க டெலீட் பண்றோம். நம்ம யார் பேர் சொல்லியும் போடல, விஷயத்த சொன்னதுக்கே அது ஊரெல்லாம் வைரல் ஆயிடுச்சு, டெலீட் பண்றோம். அதுக்கு பிறகு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. சிம்பு அப்படிங்கிற ஒரு நடிகருடைய ஒரு பாட்டை போட்டு எனக்கு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க நேரம் இல்லை அப்படின்னு என்னோட வீடியோவையும் போட்டு அந்த பாட்டையும் போட்டு எனக்கு நேரம் இல்லை, நாங்க எங்க வேலையை செய்வோம் அப்படின்னு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. இப்ப இதில் யார் லாபத்தை அடைந்தார்கள்? நான் இந்த வேலையே இனி செய்ய மாட்டேன், அல்லாவுக்காக நான் வந்து எல்லாத்தையும் டெலீட் பண்றேன், நான் தௌபா செய்யறேன், எனக்காக நீங்க துவா செய்யுங்க, உங்களோட பரப்புரை வெற்றி அடைய நாங்க நிறைய துவா செய்யறோம், நான் வந்து இன்னைக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கிறேன் இந்த விஷயத்தை செஞ்ச பிறகுன்னு சொல்றேன். அந்த பிள்ளை வெற்றி அடைந்தாளா? இல்ல நீங்க சொல்றதை கேட்க எங்களுக்கு நேரம் இல்லை, யார் என்ன சொன்னாலும் நாங்க செய்யற வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு விமர்சனம்ங்கிற பேர்ல இதை செய்யக்கூடிய இந்த பிள்ளைகள் வெற்றி அடைகிறாங்களா? யார் வெற்றியாளர்? யார் லாபத்தை அடைந்தார்கள்? இந்த கேள்வியோட நம்ம இந்த பரப்புரையை செய்து கொண்டிருப்பது அல்லாஹ்வை சந்திப்பதற்காக மட்டுமே, அந்த நாளுக்காக. எந்த விஷயத்தை பேசும்போதும் இந்த இடத்துக்கு வந்தா நம்ம அப்படியே அமைதியா இருக்கும். ஏன்னா வேற எதுவும் நம்மளை இந்த உலகத்துல காப்பாற்ற முடியாதுங்க. வேற எதுவும் இந்த உலகத்துல நம்மளை நிறைக்க முடியாது. உங்க கணவர் நிறைச்சிருவார், உங்க பிள்ளைகள் நிறைச்சிருவாங்க, உங்க சொந்த பந்தங்கள் நிறைச்சிரும், உங்களை இந்த பரவசங்கள் நீங்க சேர்த்து வச்சிருக்க விஷயங்கள் எல்லாம் உங்க மனசு நிம்மதியை தந்துரும். நீங்க என்ன வேணா அந்த திராசுல வைங்க, அல்லாஹ்வை சந்திப்பதுங்கிறதுக்கு முன்னாடி வேற எதுவுமே நம்மளை நிறைக்காது, எதுவுமே நமக்கு மனசுல மனநிறைவை தர முடியாது. ஒரு முஃமினான ஒரு முஸ்லீம், ஒரு பெண்மணி, நான் அல்லாட்ட கையேந்திரேன், அல்லாஹ் உன்னை சந்திக்கிற அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துறேன், பாவத்தெல்லாம் மன்னிச்சிரு, நான் உனக்கு பிடிக்காத எதுவும் என் உள்ளத்துல இல்லாம நீ பாத்துக்கன்னு கேட்டாலே முடிஞ்சது எல்லாமே. அது அல்லாஹ் வந்து கபூல் செஞ்சுட்டான் அப்படின்னா நமக்கு வேற எந்த கவலையும் கிடையாது, அவனே நம்மளுக்கு நேர்வழியை தரும். எனவே அல்லாஹ்வின் திருமுகத்தை சந்திப்பதற்காக நம்ம எல்லாம் செயல்படுவோம்.